தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும் என்கின்ற கவிதை வரிகளோடு இன்றைய அருள் நேரத்தில் ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற தொடர் வாயிலாக ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, ராமனை கொண்டாடும் விதமாக வரும் நாட்களிலெல்லாம் நாம் கம்பன் வழி நின்று ராமகாதையை பார்க்க இருக்கிறோம் என்பதை நேற்றைய தினம் நம்முடைய நேயர்களுக்கு பதிவு செய்தோம். இன்று நாம் நேரடியாக நம்முடைய தமிழ் பண்பாட்டுக்கு மாறாமல் கம்பன் வால்மீகியில் இல்லாததை, துளசிதாசர் சொல்லாததை நம்முடைய மண்ணின் மரபார்ந்த விஷயத்திற்கு சொன்னதனால்தான் கம்பன் இன்றைக்கும் நம்முடைய இதயத்தில் குடிகொண்டு இருக்கின்றான். நான் இன்றைக்கு சொல்கின்றேன், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், வால்மீகிக்கு கிடைத்ததைப் போல முழு உரை தமிழில் இல்லை. கம்பராமாயணம் 10,000 பாடல் என்று சென்னை கம்பன் கழகம் வெளியிட்டிருக்கிறது, கோவை கம்பன் கழகம் வெளியிட்டிருக்கின்றது. காரைக்குடியிலே இருந்த கம்பனினுடைய அடிப்படி சா. கணேசன் ஐயா அவர்கள் சிலவற்றை தொகுத்து தந்தார்கள். கம்பனும் கும்பனும் என்று நூல் இருக்கிறது, கம்பன் கண்ட ராஜ்யம் என்று நூல் இருக்கிறது, கம்பனின் சகோதர பாசம் என்று நூல் இருக்கிறது. ஆனால் கம்பராமாயணத்தை தொகுத்த நூல் என்று முழுமையாக ஒன்று இல்லாதது என்பது ஏக்கத்திற்குரியது. ஆனாலும் கூட நண்பர்களே, 1956 ராஜகோபாலாச்சாரி என்கின்ற ராஜாஜி அவர்கள் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தன்னுடைய அணிந்துரையோடு ஒரு புத்தகம் எழுதினார், ராமாயணம் என்று. அதுதான் தமிழ் சமூகத்திற்கு கிடைத்த முழுமையான ராமனை பற்றிய கதை வடிவ புத்தகம். இதில் என்ன சிறப்பு என்றால், அவர் எப்படி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார் என்றால், நாம் குடிப்பதற்கான தண்ணீர் கிணற்றில் கிடைக்கிறது, ஆற்றில் கிடைக்கிறது, குளத்தில் கிடைக்கிறது. குளத்திலும் ஆறிலும் கிணற்றிலும் கிடைப்பதும் நீர்தான். கங்கையிலும் காவிரியிலும் ஓடுவதும் நீர்தான். இந்த நீருக்கும் இந்த நீருக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கிணற்று நீரும் ஆற்று நீரும் தாகத்தை தான் போக்கும். ஆனால் கங்கையும் காவிரியும் பம்பையும் நீரின் சிறப்பு என்ன? நம் பாவத்தை போக்கும். அதுபோல பிற நூல்கள் நமக்கு ஞானத்தை மட்டும் தெரியும், வாழ்வியலை காட்டும். ஆனால் ராமகாதையை படிக்க படிக்க ஒருவனுடைய பாவம் போகும் என்று மூதறிஞர் ராஜாஜி பதிவு செய்கின்றார். அதையும் விட ஒரு சிறப்பு, தமிழ் சமூகம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். அவர் நிறைய நூல்கள் எழுதியிருந்தாலும் அவர் பதிவு செய்கின்றார், நான் ராமனை மையமாக வைத்து சக்கரவர்த்தி திருமகன் என்று கல்கியில் தொடராக எழுதினேன். அந்த தொடருக்கு கிடைத்த வரவேற்பு தமிழ் சமூகம் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஆண் பெண் என்கின்ற வித்தியாசம் இல்லாது பலதரப்பட்ட மக்களும் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கி சிறு சிறு செதுக்கல்களோடு நான் படைத்த ராமாயண புத்தகத்தை உங்களுக்கு வழங்குவதிலும் ஒவ்வொரு இல்லங்களும் அதை வைத்து பூசிப்பதை விட வாசிப்பதை நான் மேன்மையாக கருதுகின்றேன் என்றார். அந்த ராமகாதையை நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேர ஆனந்த ஆரம்பத்தில் படிப்படியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் 6 காண்டங்களை உள்ளடக்கியது கம்பன் கண்ட ராமாயணம். 1 பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். மீண்டும் நேயர்களுக்காக சொல்கின்றேன். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். தமிழ் சமூகத்தில் இன்னும் சிறப்பு என்ன என்றால், இன்றைக்கு கூட ஸ்ரீராம நவமி வந்துவிட்டால் ராமச்சந்திரமூர்த்தி சீதா பிராட்டி அனுமன் லக்ஷ்மணனோடு இருக்கக்கூடிய புகைப்படத்தை இல்லந்தோறும் வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து வெற்றிலை மாலை வடைமாலை சாற்றி நீர்மோர் பானகம் வைத்து ராமபிரானுடைய ஜாதகத்தை அந்த ஒரு நகலெடுத்து வைத்து வழிபடுவது என்பது இன்றைக்கும் நம்முடைய பாரத தேசத்தினுடைய மண்ணின் மரபார்ந்த விஷயமாக இருக்கின்றது. எனவே கேட்டவரம் பாளையம் என்று தமிழகத்தில் ஒரு ஊர் உண்டு. இன்றைக்கும் அங்கு கொண்டாடக்கூடிய ராமநவமியினுடைய உற்சவம் வடநாடுகளை விட வெஞ்சி நிற்பதாக நாம் ஊடகம் பத்திரிகையில் வாயிலாக பார்க்கின்றோம். இன்றைக்கும் பல்வேறு தமிழ் சமூகத்தில் சீதா கல்யாணம் என்று நடத்தி அந்த கல்யாண உற்சவத்தை நடத்தக்கூடிய காட்சிகளையும் அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய பஜன் பாடல்களையும் பார்க்கின்ற போது ராமபிரானை ஒரு மானுடனாக பார்க்கவில்லை நம்முடைய பாரத தேசம், தமிழ் சமூகம் தெய்வமாகவே கொண்டாடுகின்றது. அந்த தெய்வத்திற்கு சமமான ராமபிரானுக்கு அயோத்தி மாநகரத்திலே அற்புதமாக விண்ணை முட்டக்கூடிய மிக நேர்த்தியான திருக்கோயில். அந்த குடமுழுக்கு வைபவத்தின் பிரத்யேகமாகத்தான் இந்த தொடரை நாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். இப்பொழுது முன்கதை சுருக்கமாக சொல்கின்றேன். தசரத சக்கரவர்த்திக்கு 63,000, அதாவது 60,000 + 3, 60,003 மனைவிகள் என்றவுடன் நாம் புருவத்தை உயர்த்துகின்றோம். மூவர் பெயர்தான் நம்முடைய இதிகாசத்தில் இருக்கிறது. ஒருவர் கோசலை, கைகேயி, சுமத்திரை. இந்த 3 பேருக்கும் பிள்ளை வரம் இல்லை. பிறகு யாகம் நடத்தி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் கொடுத்த பாயசத்தை உண்டு பிள்ளை பேறு நடக்கிறது. அதில்தான் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்குணன் என்று 4 பிள்ளைகள் உருவாகின்றார்கள். அந்த 4 பிள்ளைகளில் மூத்த பிள்ளை ராமன்.
தசரத சக்கரவர்த்தி மிகுந்த நேர்த்தியோடு தேசத்தை ஆண்டு வருகின்றான். ஒரு நாள் தன்னுடைய கண்ணாடியில் நிறைமுடியை பார்த்தவன் தன் வயது மூப்பின் காரணமாக தன் மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று மூத்த மகன் ராமனை ஆணையிட அவனும் அதற்கு ஆயத்தமாகின்றான். இதற்கு இடையில் சிற்றன்னை கைகேயினுடைய மனத்தை கூனி அற்புதமாக மாற்றி தன்னுடைய மகன் பரதனுக்கு அரசாட்சி கேட்க, பிறகு கைகேயினுடைய வரத்தால் ராமன் காடு செல்ல பரதன் தேசத்தை ஆள்வது என்று கதை நகர்கிறது. அப்பேற்பட்ட ராமன் காட்டுக்கு போகின்றான். ராமனோடு உடன்பிறவாத ஆனால் மாற்றின் வயிற்றில் பிறந்த லக்ஷ்மணன் சுமித்திரையின் மகனும் கூட செல்கின்றான். சீதா பிராட்டியும் செல்கிறார்கள். வனவாசம் செல்கின்றார்கள். அங்கே குகனை பார்க்கின்றார்கள். பிறகு பர்ணசாலை அமைத்து இருந்தபோது சூர்பனகை என்கின்ற அரக்கி வந்து அந்த வல்லினமான பெண் தன்னுடைய இடையினத்தை காட்டி மெல்லினமாக வல்லினமாக இரண்டும் சேர்த்து அவள் அகோரமாக நடந்து கொண்டு ராம லக்ஷ்மணனை மயக்க மூக்கறுப்பட்டு ராவணன் தங்கையாக போகின்றாள். பிறகு ராவணனை எதை சொன்னால் மயங்குவானோ அதை சொல்ல ராவணன் வந்து சீதையை கவர்ந்து செல்ல ஜடாயு காப்பாத்த நினைக்க ஜடாயு இறக்க சீதையை துளைத்த ராமனும் லக்ஷ்மணனும் தேட அனுமன் அவர்களிடத்தில் நட்பு பாலம் வைத்து சுக்ரீவனோடு கைகோர்க்க பிறகு சுக்ரீவனுக்கு உரிய உதவி செய்வதற்கு வாலி வதையை நடத்த பிறகு அனுமன் சென்று அயோத்தியில் இருந்த சீதை அசோகவனத்தில் வைக்கப்பட்ட அந்த அலங்கோல காட்சியை கண்டு ராமனிடத்தில் சொல்ல பிறகு மீண்டும் இவர்கள் செல்ல வீடனுடன் கூட்டணி சேர பிறகு இலங்கையிலே சென்று யுத்தம் நடைபெற்று பிறகு சீதையை மீட்டு பட்டாபிஷேகம் நடந்து அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த வசிஷ்டனே புனைந்தான் மௌலி என்று அந்த கதை நிறைவு செய்கிறது. நாளைய தினம் ஒவ்வொரு பகுதியாக ராமனின் மேன்மையை பார்க்க இருக்கின்றோம். ராமனை கொண்டாட நாளையும் தயாராகுங்கள். ஜெய்ராம் சீதாராம்.